கிறிஸ்தவ பெருமக்களுக்கு தமிழகம் முழுவதும் உள்ள தாலுகாக்களில் அரசு கல்லறை அமைத்து தர வேண்டும் என அனைத்து இந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பின் தலைவர் மோகன்தாஸ் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார் இரண்டாவது போதகர்கள் மாநாடு வருகிற பதினாறாம் தேதி சென்னை வானகரம் இயேசு அழைக்கிறார் மைதானத்தில் நடைபெறவுள்ளது எனவே இந்த மாநாடு குறித்து முக்கிய ஆலோசனைக் கூட்டம் சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள தேவாலய அரங்கத்தில் ஏஐசிசிசியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் தலைமையில் நடைபெற்றது இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முழுவதும் உள்ள மாவட்டங்களில் இருந்து பேராயர்கள் மற்றும் போதகர்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் ஆலோசனைக் கூட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் ஆலோசனைக் கூட்டத்தின் முக்கிய நோக்கம் நடைபெற இருக்கின்ற இரண்டாவது போதகர்கள் மாநாடு மிக எழுச்சியாக நடத்திட அனைவருக்கும் அனைத்து வசதிகளும் இந்த மாநாட்டில் செய்து தரப்படும் இந்த மாநாட்டின் சிறப்பு அழைப்பாளராக ஜீசஸ் கால்ஸ் மற்றும் சீசா நிறுவனத்தின் தலைவருமான பால் தினகரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார் தமிழகத்தின் அமைச்சர் பெருமக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்கிறார் எனவும் கூறினார் மேலும் இந்த மாநாட்டில் முக்கிய நோக்கம் கிறிஸ்தவர்களுக்கு ஒவ்வொரு தாலுகாவிலும் கல்லறை அமைக்க வேண்டும் கிறிஸ்தவ மக்களுக்கு இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகள் மாநாட்டில் நிறைவேற்றப்படும் மேலும் இந்த நாடு சமத்துவமான நாடு சகோதரத்துவம் வாய்ந்த நாடு என அனைவரும் சுபிட்சமாக வாழ பிரார்த்தனை செய்வதாகவும் இந்த மாநாட்டிற்கு சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து

பொதுக்குழு செயற்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது எதற்கென்றால் ஜூலை பதினாறாம் தேதி இரண்டாவது பாதுகாப்பு மாநாட்டுக்காக தமிழகத்திலிருந்து எல்லா மாவட்டத்தினுடைய தலைவர்கள் பொறுப்பாளர்கள் இன்றைக்கு ஒன்று கூடி ஒரு கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா கவனத்திற்கு கொண்டு போகிறோம் சிறுபான்முடைய பாதுகாவலாக இருக்கிற எங்களுடைய தமிழகம் முதலமைச்சர் ஐயா ஏனென்றால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மூணு பசு இனி பதினெட்டு பசு கிறிஸ்தவா இருக்கிறோம் அறுபத்தி ஐந்தாயிரம் திருச்சபைக்கு மேலே இருக்கிறது இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மறித்தால் அடக்க பண்ணுவதற்கு இடையிலும் என்று ஒவ்வொரு தாலுக்காவிலும் மாவட்டத்திலும் இந்த கோரிக்கை அதிகமாக இருக்கிறது எங்களுடைய சிறுபான்மையுடன் பாதுகாவலரே மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களே தயவு குறிந்து இந்த ஜூலை பதினாறாம் தேதி நடக்கிற மாநாட்டில் எங்கள் முக்கிய கோரிக்கை கல்லறை தோட்டம் ஒவ்வொரு தாலுக்காவிலும் மாவட்டத்திலும் கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் அதுதான் முக்கிய கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம் மேற்பட்ட போதுகர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் அமைச்சர்கள் வருகிறார்கள் எல்லா மாவட்டத்திலிருந்தும் போதகர்கள் திருச்சபை திருச்சபையாக வருகிறார்கள் ஒன்று கல்லறை தோட்டம் இரண்டாவது இந்த தேசத்தை சுதந்திரமா நாங்கள் ஆரோதிக்க வேண்டும் ஏனென்றால் கடந்த காலங்களில பயங்கரமான ஆராதனைக்கு தடையாக இருந்துச்சு ஆனால் முதலமைச்சர் ஐயா கவனத்துக்கு கடந்து போனதுனால அந்த தடையால் உடைத்து இப்ப ஆராதனை நல்லா தான் செய்கிறோம் சுதந்திரமாக ஆராதிக்கிறோம் ஆனாலும் எந்த தடை இல்லாதபடி ஆராதனை நாங்கள் மக்கள் செய்ய வேண்டும் சபைகள் சில சபைகளை நடத்தக்கூடாதபடி கட்டக்கூடாதபடி சில தடைகள் வருது அந்த தடையும் உடைக்க வேண்டும் Thank you. Thank you.